வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது ராமச்சந்திரன் துர்கா என் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வணக்கங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவினை மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 14/4 5126ஆம் நாள், ஜூலை மாதம் 30/7/2025 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது. முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்களுக்கு சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட முடியாது என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சுக்லபட்ச வளர்பிறை சஷ்டி விரதம். இன்றைய தினம் நாம் அனைவரும் விரதம் இருந்து காலை வேளையிலேயே நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய கோவிலுக்கு சென்று அங்கு பால தண்டாயுதபாணி பாலமுருகன் ஆகியோருக்கு பாலபிஷேகம் செய்து செவ்வரளி மாலையை சாற்றி அர்ச்சனை செய்து பாலதண்டாயுதபாணி பாலமுருகன் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய திருப்பாதங்களை சாட்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் தாங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் கண்டிப்பாக பாலசுப்பிரமணியன் பாலதண்டாயுதபாணி ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் நிச்சயமாக வந்து சேரும். இரண்டாவதாக, இன்றைய தினம் காலை முதல் இரவு 11:54 வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் இரவு 11:54 வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை செய்யக்கூடாது. அனைவருக்கும் ஒரு முக்கிய செய்தி. அடியேனுக்கு தற்சமயம் உடல்நிலை சரியில்லாததினால் தினசரி பஞ்சாங்கத்துடைய விளக்கத்தை அனைவரும் இந்த பதிவினுடைய டிஸ்கிரிப்ஷன் சென்று பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் புதன்கிழமை அன்று கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததா அஸ்து. அவசியம் டிஸ்கிரிப்ஷன் சென்று பாருங்கள்.